அடிவேதம் நாறும் சிறப்பு ஆர்ந்த வேதம் அனைத்தினுக்கும் முடிவே தவளமுளறிமில்லே முடியாத ரத்தின வடிவே மகிழ்ந்து பணிவார் தமது மயல் இரவில் விடிவே அறிந்து என்னை ஆழ்வார் தலம் தன்னில் வேறு இல்லையே.
வேறு இல்லை என்று உம் அடியாரில் கூடி விளங்கும் பேர் கூறில்லை. நானோ குறித்து நின்றேன். ஐம்புல குறும்பர் மாறில்லை கள்வர் மயக்காமல் உன் மலர்த்தாள் நெறியில் சேரில்லை. ஈந்து அருள் வெண்தாமரை மலர் சே இழையே.
சேதிக்கலாம் தர்க்க மார்க்கங்கள் எவ்வவர் சிந்தனையும் சோதிக்கலாம் உற போதிக்கலாம் சொன்னதே துணிந்து சாதிக்கலாம் மிக வேதிக்கலாம் முக்திதான் எய்தலாம் ஆதிக்கலாம் மயில் வள்ளி பொற்றாளை அடைந்தவரே.
அடையாள நாள் மலர் அங்கையில் ஏடோ மணிவடமோ உடையாளை முள்ளிடை ஒன்றோ இல்லாளை உபநிடதோ படையாளை எவ்வுயிரோ படைப்பாளை பதுமனரோ தொடையாளை அல்லது மற்ற இனி யாரை தொழுவதுவே.
தொழுவார் வலம் வருவார் துதிப்பார் தம் தொழில் மறந்து விழுவார் அறமறைமை தெரிவார் இன்பம்மை புலகித்து அழுவார் இன்னும் கண்ணீர் மல்குவார் எல் கண்ணில் ஆவது எல்லை வழுவாத செஞ்சொல் கலைமங்கை பால் அன்பு வைத்தவரே. வைக்கும் பொருளும் இல்வாழ்க்கை பொருளும் மற்றும் எப்பொருளும் பொய்க்கும் பொருளன்றி நீடும் பொருளல்ல பூதலத்தில். மெய்க்கும் பொருளும் அழியாத பொருளும் விழுப்பொருளும் உய்க்கும் பொருளும் கலை மாது உணர்த்தும் உரை பொருளே.
பொருளால் இரண்டும் பெறலாகோ என்ற பொருள் பொருளோ மருளாத சொற்களை வான் பொருளோ பொருள். வந்து வந்தித்து அருளாய் விளங்கோ அவர்க்கு ஒளியாய் அறியாதவர்க்கு இருளாய் விளங்கோ நலம் கிளர்மேனி இளங்கோ இழையே.
இலங்கும் திருமுகம் மெய்யில் புலகம் எழும் விழிநீர் மலங்கும் பழுது அற்ற வாக்கும் பலிக்கும் மனம் மிகவே துலங்கும் முறுவல் செய்ய களி கூறும் சுழல் புனல் போல கலங்கும் பொழுது தெளியும் சொல்மானை கருதினர் கே.
கரியார் அழகமோ கண்ணோ கதிர்முனை கண்ணோ செய்ய சரியார் கரமோ பதமோ இதழோ தவளனரோ புரியார்ந்த தாமரையோ திருமேனியோ பூண்பனவோ பிரியாத என் நெஞ்சினோ நாவினோ நிற்கோ பெரோ திருவே.
பெரும் திருவும் ஜெயமங்கையும் ஆகி என் பேதை நெஞ்சில் இருந்து அருளும் செஞ்சொல் வஞ்சியை போற்றி எல்லா உயிர்க்கும் பொருந்திய ஞானம் தரும் இன்ப வேத பொருள் அருளும் திருந்திய செல்வம் தரும் அழியாத பெரும் சீர் தருமே.